அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எந்த பதிவுலையும் அட்சர கணித பின்னங்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். போன பதிவில் அட்சர கணித பின்னங்கள் தான் பார்த்தோம். அதில் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு சில கணக்குகளை நாங்கள் பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த கணக்கு இருக்குது. 1 2A சய 4 ஏ சக 3 4y. இப்போ இந்த கணக்கு சய சக இருக்குது. அப்போ கழித்தல் கூட்டல்லையும் இருக்குது. அப்போ நாங்கள் போமாசி பார்த்து செய்யணும். அப்போ எதுக்கு போமாசி பார்க்கணும்? 2A ஏ 4 ஒய்க்கு போமாசி பார்க்கணும். சரி பார்ப்போமே. 2A ஏ 4y. உங்களுக்கு போமாசி பார்க்க தெரியலைன்னு சொன்னால் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். பொதுமடங்கில் சிறியன்னு சொல்லி பதிவு போட்டிருக்கேன். இப்போ என்ன செய்வோம்? ரெண்டால் பிரிப்போம். ரெண்டாக பிரித்தா ரெண்டு ரெண்டு வெட்டுப்பட்டும், ஏ மிஞ்சும், இங்கே ஏ மிஞ்சும். நாலு ரெண்டாக பிரித்தா ரெண்டு முறை, அடுத்து ஒய் மிஞ்சும் அப்படியே. அடுத்து ரெண்டால் மறு பிரித்தா ஏ மிஞ்சும், ஏ மிஞ்சும், ரெண்டு ரெண்டு வெட்டுப்பட்டு ஒய் மிஞ்சும். அடுத்து ஏவால் பிரித்து விட்டால் 1 1 ஏ ஏ வெட்டுப்பட்டு ஏ வெட்டுப்பட்டும் ஒய் மிஞ்சும். அடுத்து ஒய்யால் பிரித்தா 1, 1, 1. சரிதானே? இப்போ ரெண்டு இருக்குது, அடுத்து ரெண்டு இருக்குது, ஏ இருக்குது, ஒய் இருக்குது. இப்போ இதை அவ்வளோதான் பெருக்கும். ரெண்டோட ரெண்டை பெருக்கினா நாலு, நாலோட ஏ பெருக்கினா 4ஏ, 4 ஏவோட ஒய்யை பெருக்கினா 4 ஏஒய். அப்போ போமாசி என்னது? 4 ஏஒய். இப்போ என்ன செய்யணும்? இந்த 4 ஏஒய்யை இந்த 2 ஏவால் பிரிக்கணும். 4 ஏஒய்யை பிரிக்கிறோம், 2 ஏவால் பிரிக்கிறோம். பிரித்தா என்ன செய்யும்? இந்த ஏவும் ஏ வெட்டுப்பட்டுரும். ரெண்டில் ரெண்டு ஒரு முறை, இதை சுருக்குனா ரெண்டு முறை. அப்போ ரெண்டும் ஒய்யும் மட்டும் தான் மீதிப்படுது. ரெண்டையும் ஒய்யும் பெருக்கா ரெண்டு ஒய். இப்போ அந்த ரெண்டு ஒய் என்ன செய்யணும்? இந்த ஒன்றோட பெருக்கணும். இப்போ ஒன்றை பெருக்கணும் ரெண்டு ஒய்யால். சரியா? அடுத்து சய. அடுத்து இந்த 4 ஏ ஒய்யை ஏவால் பிரிக்கணும். அதையும் பிரித்து பார்ப்போமே. 4 ஏ ஒய்யை ஏவால் பிரிக்கணும். மனசுக்குள்ளே டக்குன்னு செஞ்சு போட்டுடலாம். உங்களுக்கு விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டு காட்டுறேன். கணக்கு கொஞ்சம் செஞ்சு பழகிட்டேன்னு சொன்னால் நீங்கள் பிரிச்சிடலாம் டக்கு டக்குன்னு. இப்போ ஏ வெட்டுப்பட்டுரும், 4 ஒய் மட்டும் மிஞ்சும். அப்போ இந்த நாலோட மேலோட நாலோட என்ன செய்யணும்? 4 ஒய்யை பெருக்கணும். சக. அடுத்து 4 ஏ ஒய்யை பிரிக்கணும் 4 ஒய்யால். 4 ஒய்யால் பிரிக்கக்குள்ளே இந்த நாலு நாலு வெட்டுப்பட்டுரும், ஒய்யும் ஒய்யும் வெட்டுப்பட்டுரும், ஏ மட்டும் மிஞ்சும். அப்போ என்ன செய்யணும்? அந்த மூணோட மேலே உள்ள மூணோட இந்த ஏவை பெருக்கணும். சரிதானே? இப்போ அடுத்து இப்போ இதில் பெருக்கும். ஒன்றை ரெண்டு ஒய்யும் பெருக்குனா ரெண்டு ஒய். அதாவது இதுவும் சக இதுவும் சக ஒரே மாதிரி குறியீடு சக இருக்குது. அதனால் விடை சகையில் வருது. அடுத்து நன்னாங்க 16 ஒய். இது சய இது சக, ஆகவே இங்கே சய வரும். குறியீடும் பற்றி நான் மொதல் பதிவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இருக்கும்.
மூணே ஏவும் பெருக்கினா 3 ஏ, ரெண்டுமே சக, ஆகவே சக. 4 ஏ ஒய். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 ஒய் இருக்குது, 16 ஒய் இருக்குது, ரெண்டு வித்தியாசமான குறியீடு கழிப்படும். கழிச்சா 16லேருந்து 2 கழிச்சா 14 ஒய், பெரிய தானம் சாய, ஆகவே சாய வரும். இந்த சக 3 ஏ அப்படியே வரும். ஒய்யையும் ஏவையும் கூட்ட இயலாது, ரெண்டு தெரியாத கணியங்களை நாங்கள் கூட்டவும் கழிக்கவும் இயலாது. அதே மாதிரி இப்போ இங்கே எனக்கு 3 இருக்குன்னு வச்சுக்கோமே, 3ம் இன்னொரு தெரியாத கணியம் இருந்தால் அதையும் நம்ம இப்போ 3 இருக்குது, இங்கே எனக்கு 3 14 ஒய்னு வச்சுக்கோமே, அந்த 14 ஒய்யோட 3ஐயும் கூட்டவும் இயலாது. ஒரே மாதிரி இருந்தால் கூட்டலாம். இப்போ 16, இங்கே 16 இருக்குது, இங்கே 2 ஒய் இருக்குது, இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, அதனால் கூட்டவோ கழிக்கவோ முடியும். ஆனால் பெருக்கலாம். அடுத்து 4 ஏ ஒய், சரிதானே? அவ்வளோதான் கணக்கு. இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ இந்த கணக்கை பார்ப்போம் நாங்கள். இதுவும் சக சாயல் இருக்குது, ஆகவே எப்போ மசி பார்த்து செய்யணும். எக்ஸ் சக 2, எக்ஸ் சக 2, எக்ஸ் சக 2, இது அவ்வளோத்துக்குமே போமாசி பார்ப்போம். எக்ஸ் சக 2, எக்ஸ் சக 2, அடுத்து எக்ஸ் சக 2. இப்போ எக்ஸ் சக ரெண்டால் பிரித்தோம்னா எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2 வெட்டுப்பட்டுரும், எக்ஸ் சக 2 அப்படியே வரும். அடுத்து எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2 வெட்டுப்பட்டுரும். அடுத்து எக்ஸ் சக ரெண்டால் பிரித்தோம்னா 1, எக்ஸ் சக 2 வெட்டுப்பட்டுரும் 1. இப்போ எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2, இதுதான் போமாசி. எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2. இப்போ என்ன செய்யணும்? எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2 எக்ஸ் சக ரெண்டால் பிரிப்போம். இப்போ எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2 எக்ஸ் சக ரெண்டால் பிரிக்கும்போது எக்ஸ் சக ரெண்டும் எக்ஸ் சக ரெண்டும் வெட்டுப்பட்டுரும், எக்ஸ் சக 2 மீதிப்படும். உங்களுக்கு போட்டு காட்டுறேன்னா எக்ஸ் சக 2 எக்ஸ் சக 2, இதை பிரிக்கிறோம் எக்ஸ் சக ரெண்டால், எக்ஸ் சக ரெண்டும் எக்ஸ் சக ரெண்டு வெட்டுப்பட்டுரும், எக்ஸ் சக 2 மீதிப்படும். புரியுதானே? அப்போ அதை வந்து இந்த ரெண்டால் பெருக்கணும், எக்ஸ் சக 2. அதே மாதிரி எக்ஸ் சக ரெண்டும் எக்ஸ் சக ரெண்டும் வெட்டுப்பட்டால் எக்ஸ் சக 2 மீதிப்படும். அப்போ அதை நாலால் பெருக்கணும், எக்ஸ் சக 2. அடுத்து எக்ஸ் சக ரெண்டும் எக்ஸ் சக ரெண்டும் வெட்டுப்பட்டு எக்ஸ் சக 2 மீதிப்படும்.
எக்ஸ் சய 2. இப்போ எல்லாத்தையும் பெருக்கும். ரெண்டையும் எக்ஸையும் பெருக்குனா 2 எக்ஸு, ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4, சய 4. ஏன்னு கேட்டால் இது சக, இது சய. அடுத்து நாலோட எக்ஸை பெருக்குனா சக, இதுவும் சக, 4 எக்ஸ் வரும். அடுத்து நாலோட ரெண்டை பெருக்குனா 8. அடுத்து சய அஞ்சோட எக்ஸை பெருக்குள்ள சய சக, அது சய 5 எக்ஸ். அடுத்து சய அஞ்சோட சய ரெண்டை பெருக்குள்ள ஐ ரெண்டு 10, ஒரே மாதிரி குறியீடு, அதனால் சக வரும். எக்ஸ் சக 2, எக்ஸ் சய 2. அடுத்து இப்போ பார்ப்போம். இப்போ 2 எக்ஸ் இருக்குது, 4 எக்ஸ் இருக்குது, சய 5 எக்ஸ் இருக்குது. அடுத்து இங்கே 4 இருக்குது, இங்கே 8 இருக்குது, இங்கே 10 இருக்குது. இப்போ 2 எக்ஸுக்கும் 4 எக்ஸுக்கும் குறியீடு சகவில் இருக்குது, ஒரே மாதிரி குறியீடு. ஆகவே கூட்டுவோம். 4 ரெண்டும் 6 எக்ஸு. என்ன எக்ஸ்? 6 எக்ஸு சக 6 எக்ஸு, ரெண்டும் ஒரே மாதிரி குறியீடு சக, ஆகவே சக 6 எக்ஸ் வரும். சக 6 எக்ஸ்னு வச்சுக்கோமே. இப்போ இங்கே சக 6 எக்ஸ் இருக்குது, இங்கே சய 5 எக்ஸ் இருக்குது. அப்போ வித்தியாசமான குறியீடு கழிப்படும். கழிச்சா 6 எக்ஸ் வந்து 5 எக்ஸை கழிச்சா எக்ஸ், அதாவது ஒரு எக்ஸ். இப்போ அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே 8 இருக்குது, 10 இருக்குது, இங்கே இன்றைக்கி 4 இருக்குது. பாருங்கள், 8க்கும் 10க்கும் குறியீடு சகவில் இருக்குது, 4 குறியீடு சயவில் இருக்குது. அப்போ 8ஐயும் 10ஐயும் ஒரே மாதிரி குறியீடுனால கூட்டுவோம், 18. அது குறியீடு சக. இங்கே 4 வந்து சய 4, ஆக வித்தியாசமே கழிப்படும். சக 18லேருந்து சய 4 கழிச்சு விட்டா சக 14. இதன் கீழ் எக்ஸ் சக 2, எக்ஸ் சய 2. அதுதான் கணக்கு. இப்போ நாங்கள் இந்த கணக்கை பார்ப்போம். 4 எக்ஸ் சக 8, கீழே எக்ஸ் சக 3, தர 2 எக்ஸ் சக 6, கீழ் 2 எக்ஸ் சக 4. இப்போ இதில் வரக்குள்ள இப்போ இங்கே 3 இருக்குது, இங்கே எனக்கு 6 இருக்குது. அப்போ இந்த 3 6ஐயும் சுருக்கலாம்னு கேட்டால் சுருக்க இயலாது. காரணம் என்னென்னு கேட்டால் இங்கே சக இருக்குது, சக இருந்தால் சுருக்க இயலாது. நாங்கள் சுருக்கணும்னு சொன்னால் இந்த கோவை அப்படியே சுருக்கலாம். அதாவது எக்ஸ் சக 3, மேலே எக்ஸ் சக 3 இருக்குன்னு வச்சுக்கொள்வோமே, எக்ஸ் சக 3 சுருக்கலாம். இப்போ 2 எக்ஸ் சக 4னா மேலே 2 எக்ஸ் சக 4 இருந்தால் அப்படியே சுருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சக நடுவில் இருக்கும்போது சுருக்க முடியாது, சரிதானே? அப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ எக்ஸ் சக 3 இருக்குன்னா மேலே எக்ஸ் சக 3 வடிவத்துக்கு ஏதாவது கொண்டு வரலாமான்னு பார்க்கலாம்.
அது பொது எடுத்து செய்யணும். நான் இப்போ சொல்லி காட்டுறேன் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கள், இப்போ 4 இருக்குது, இங்கே 8 இருக்குது. இப்போ இதை ரெண்டால் ரெண்டை பொது எடுக்கிறேன் நான். ரெண்டை பொது எடுத்தால் 4 2 எத்தனை முறை? 2 முறை. எக்ஸ் மிஞ்சும் சக 8 ரெண்டால் பிரித்தா 4 முறை. கீழே எக்ஸ் சக 3. அதாவது 4x சக 8 நாங்கள் இந்த வடிவத்துக்கு மாற்றிருக்கோம் பொது எடுத்து. அப்போ நமக்கு 2x சக 4 கிடைக்கிது தானே. தர இங்கனைக்கு ரெண்டை பொது எடுத்தோம்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு வெட்டு போட்டு எக்ஸ் மிஞ்சும் சக 6 2 பிரித்து 3 முறை வரும். கீழே 2x சக 4 வந்துடும். இப்போ என்ன செய்யலாம்? இந்த 2x சக 4ஐயும் இந்த 2x 4ஐயும் வெட்டலாம். இந்த எக்ஸ் சக 3ஐயும் எக்ஸ் சக 3ஐயும் வெட்டலாம். ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 2 4 விட. புரிஞ்சுதா? பாருங்கள், பொது எடுக்கிறது ரொம்ப கவனமாக பொது எடுக்கணும். இதே கணக்கை பாருங்கள், நான் மாற்றி செஞ்சு காட்டுறேன். இப்போ இன்றைக்கி 4x இருக்குது, இன்றைக்கி 8 இருக்குது. அப்போ பொது எடுக்கக்குள்ளே ரெண்டு பக்கம் பிரிக்கக்கூடிய எண்ணத்தை நாங்கள் பொது எடுப்போம். அப்போ ரெண்டை பொது எடுத்து நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ ரெண்டை பொது எடுத்துட்டால் இங்கே 2x வரும், இன்றைக்கி 4 வரும். அப்போ இதே இதே சுருக்கலாம். அப்படி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அதே நேரத்தில் இங்கே இன்றைக்கி 4ஐயும் பொது எடுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா 4 பொது எடுத்து பார்ப்போமே. 4 பொது எடுத்தோம்னு சொன்னால் 4 4 வெட்டுப்பட்டு எக்ஸ் வரும் சக இங்கே இன்றைக்கி 2 வந்துடும். இப்போ இங்கே எக்ஸ் சக 2 வந்துட்டா இங்கே இன்றைக்கி 2x சக 4 தான் இருக்குது. அப்போ நேரடியாக நம்ம சுருக்க இயலாது, சரிதானே? இப்போ இங்கே எக்ஸ் சக 3 இதையும் போட்டுக்குவோமே. ரெண்டை பொது எடுக்கிறேன். எக்ஸ் சக 3 கீழே 2x சக 4. இப்போ நாங்கள் இதையும் இதையும் வெட்டி விட்டுருவோம். இப்போ பார்த்தோம்னா இதையும் இதையும் நம்ம சுருக்க இயலாது. இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன செய்ய வேண்டி வரும்னு கேட்டால், இங்கே 4 எக்ஸ் சக 2, இது கீழே 1 இருக்குது தர இங்கே இன்னைக்கு 2 மட்டும் இருக்கும். இப்போ மறு ரெண்டை பொது எடுக்கணும். ரெண்டை பொது எடுத்தோம்னு சொன்னால் இதில் எக்ஸ் சக 2 வந்துடும். ரெண்டை பொது எடுத்தால் 2 2 வெட்டுப்பட்டு எக்ஸு, 4ஓட 2 பிரித்தா 2, அப்போ எக்ஸ் சக 2 வந்துடும். இப்போ என்ன செய்யலாம்? இந்த எக்ஸ் சக 2ஐயும் எக்ஸ் ரெண்டையும் வெட்டலாம். 2 ரெண்டாவது சுருங்க ஒரு முறை, 4 ரெண்டாவது சுருக்கினா 2 முறை, 2 4 இப்படி விட வரும். இப்போ இங்கே எனக்கு கீழேயும் நாங்கள் ரெண்டை பொது எடுக்கிற மாதிரி கணக்கு இருந்தனால தான் நாங்கள் பொது எடுத்து அந்த விடையை எடுத்துட்டோம். சில வேளை கீழே நமக்கு பொது எடுக்கிறதுக்கு இயலாமல் இருந்தால் நாங்கள் மேலே பொது 4ஆல் பொது எடுத்து கணக்கு செய்ய இயலாது, சரிதானே? அப்போ பொது எடுக்கிறது ரெண்டு பக்கம் பிரிக்கக்கூடியதாகவும் பார்க்கணும். அதே நேரத்தில் நமக்கு சுருக்கிறதுக்கு அந்த விடை வருதான்னு அதையும் பார்த்துக்கணும். அதை செக் பண்ணிக்கிட்டு அப்புறம் பொது எடுக்கணும், சரிதானே?
இப்போ அடுத்து இதில் மூன்றாவது பாகம் பதிவு போடணும் நான். காரணம் என்னென்னு கேட்டால், இப்போ ஏ வர்க்கம் சக பி வர்க்கம் இப்படியெல்லாம் வந்துட்டா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பதிவு போட இருக்குது. ஆனால் நாங்கள் ஈருறுப்பு கோவைகள், சுட்டிகள் இந்த மாதிரி பாடங்கள் படிக்காதனால அடுத்த பதிவு போட இயலாது. அந்த பாடங்கள் இப்போ முடித்த பிற்பாடு அப்போ முழுமையான ஒரு பின்ன கணக்குகள் எப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அதாவது கிட்டத்தட்ட 100க்கு 50% முடிச்சிருக்கோம்னு வச்சுக்கோமே. மீதி கணக்கு வந்து அந்த ஈருறுப்பு கோவைகள், சுட்டிகள் அதெல்லாம் படித்தா தான் நமக்கு அந்த கணக்கு செய்ய தெரியும். இப்போ இதில் வந்து அந்த கணக்கெல்லாம் தெரிஞ்சவங்க நான் பதிவு போட்டேன்னா செஞ்சுக்குவாங்க. சில வேளை தெரியாதவங்க இதை பார்த்து படிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து செய்யலாம் போகும். அதனால் அந்த பதிவுகளை போட்ட பிற்பாடு அடுத்த பதிவு ஒன்று நான் தரேன். நன்றி.